முஹம்மதின் வஅலா காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. ஸலவாத்தும் கருணையும் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் அகில முஸ்லிம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம்மையெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை பொழுதிலே ஜும்ஆவுடைய தினத்தன்று அல்லாஹுவினுடைய இல்லத்திலே ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சொர்க்கத்து பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்று கூட்டும் உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்களுக்கும் அகில முஸ்லிம்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹும் நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு வேதத்தை தந்திருக்கின்றான். இறை தூதர்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். இறுதி தூதரான நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முத்திரை நபியாக, ஹாத்தமுன் நபியாக, இறுதி தூதராக அல்லாஹ் நமக்கு தந்து இந்த சமூகம் சமுதாயம் கியாமத் நாள் வரைக்கும் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளையும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகான முறையிலே வடிவமைத்து நம்மளுடைய கையிலே கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது நம் மார்க்கம். அந்த அடிப்படையிலே அல் குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா செய்திகளையுமே குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனுக்குள்ளே இல்லாத செய்திகளே கிடையாது. குர்ஆனுக்குள்ளே இல்லாத செய்திகளே கிடையாது. ஒரு ஆலிம் பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பயானை முடித்ததற்கு பிறகு இப்பொழுது நான் சொன்னதை போன்று அவரும் சொன்னார். குர்ஆன்ல நீங்க எதை கேட்டாலும் எதற்கு நீங்கள் வினாவோடு நீங்கள் பதிலை எதிர்பார்த்து உள்ளே நுழைந்தாலும் உங்களுக்கு பதில் கிடைக்கும் என்பதாக சொல்லக்கூடிய அத்தருணத்திலே சொற்பொழிவு நிகழ்ந்து முடிந்ததற்கு பிறகு ஒருவர் எழுந்து வந்து இப்படி ஆலிமிடத்திலே கேட்டார். என்ன அவர் கேட்டார்? 1 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை பரோட்டா போடணும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கானா சொல்லுங்கன்னு கேட்டார். எதையாவது சில நேரத்தில் கேட்டுறது. எல்லாமே அல்லாஹ் குர்ஆன்ல இருக்கு, எல்லாமே அல்லாஹ் குர்ஆனுக்குள்ள சொல்லியிருக்கான்னு சொல்லும் பொழுது அவர் வந்து கேட்கிறாரு, 1 கிலோ மைதா மாவுக்கு எத்தனை புரோட்டா போடணும் குர்ஆன்ல இருக்கா காட்டுங்க அப்படின்னு.
உடனே அந்த இமாம் சொன்னாங்க, ஆம் இருக்கு அப்படின்னாங்க. குர்ஆனுக்குள்ளே இருக்கு அப்படின்ட்டு. இப்போ என்ன சொல்ல போறார் அப்படின்னு எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த ஆலிமு ஒரு புரோட்டா மாஸ்டரை கூப்பிட்டாங்க. ஒரு புரோட்டா மாஸ்டரை கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்டாங்க, 1 கிலோ மைதா மாவுல எத்தனை புரோட்டா போடணும் சொல்லுங்க. அவர் உடனே வியாபாரத்துக்கா வீட்டுக்கான்னு கேட்கிறார். வியாபாரத்துக்கா வீட்டுக்கா? வீட்டுக்குண்டா 10 புரோட்டா போடலாம், வியாபாரத்துக்குன்னா 15 போடலாம் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே இதை கேட்டு அந்த கேட்ட மனிதருக்கு அந்த ஆளும் சொன்னாங்க, ஏப்பா பதில் உனக்கு கிடைச்சிருச்சா? வீட்டுக்குண்டா 10, வியாபாரத்துக்குன்னா 15, சரியா? ஏங்க குர்ஆன்ல இருக்குன்னு சொன்னீங்க, நீங்க ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்க வந்து சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப சொன்னாங்க, அல்லாஹ் திருமறையில சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த விஷயம் எனக்கு தெரியாது, அல்லாஹ் கேட்டு தெரிந்து கொள்ளும்படி சொல்றான். அதனால் அழைத்து அந்த கல்வியிலே நுட்பம் உள்ளவரை அழைத்து நான் கேட்டேன், அவர் பதில சொல்லிட்டாரு, போண்டு அனுப்பி விட்டாங்களாம். அப்ப இது போன்று புரோட்டாவாக இருக்கட்டும், சுவனபதியிலே நாம் வசிப்பதாக இருக்கட்டும், வாழ்விலே அன்றாடம் சந்திக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, குர்ஆனுக்குள்ளே அதற்கு தீர்வு இருக்கிறது என்பதற்காக வேண்டிய ஒரு உவமையை நான் சொன்னேன். இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித குலத்திற்கு சமூகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த ஒரு அற்புதமான ஒரு வேதமாக, அற்புதமான தலைவராக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த குர்ஆனுக்குள்ளே ஒரு அற்புதமான மனிதரை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. அந்த மனிதருடைய பேரிலேயும் அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கின்றான். யார்? லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர். அந்த மாமனிதர் இந்த சமூகத்திற்கு செய்த உபதேசங்களை குறித்து இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதன் நேர்வழியை அடைய வேண்டும் என்றால், ஒரு மனிதன் துன்யாவினுடைய வெற்றியை அடைய வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ஆகிரத்துடைய வெற்றியை அடைய வேண்டும் என்றால், அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை அவன் அடைந்து கொள்ள வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டால், லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த உபதேசத்தை அவன் கையிலே எடுத்து வாழ்க்கை நெறிமுறையாக அவன் அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக சத்தியமாக அவன் வெற்றியுள்ள அடியானாக ஆகுவான் என்பதை குர்ஆன் நமக்கு அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. லுக்மானுல் ஹக்கீம் குர்ஆனுக்குள்ளே நபிமார்கள் வலம் வருகின்றார்கள், வலிமார்கள் வலம் வருகின்றார்கள், இறை நேசர்கள் வலம் வருகின்றார்கள், அல்லாஹ்வினுடைய எதிரிகள் வலம் வருகின்றார்கள், முனாஃபிக்கீன்கள் வலம் வருகின்றார்கள், நயவஞ்சகர்கள் வலம் வருகின்றார்கள். அந்த வரிசையிலே லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய அறிவு ஞானம் படைத்த புத்தி கூர்மையுள்ள அறிவாளியும் குர்ஆனுக்குள்ளே வலம் வருகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லுக்மானுல் ஹக்கீம் சிறந்த அறிவாளியாக இருந்தார்கள். சிறந்த அறிவாளி, மதிநுட்பம் உள்ளவர்களாக இருந்தார்கள், புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருந்தார்கள், ஞானத்தினுடைய பெட்டகமாக லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்திலே அல்லாஹுவினுடைய இறைநேசராகவும் இருந்தார்கள் என்பதாக திருமறை வேதம் நமக்கு அழகான முறையில சொல்லித் தருகிறது. இவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய சகோதரியினுடைய மகன் லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமனிதர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சகோதரி மகனாக இருந்தார்கள். இவர்கள் வாழ்ந்த காலத்திலே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலத்திலே இவர்கள் வாழ்ந்தார்கள். தாவூத் நபின்னு நம்ம பேசுறோமா இல்லையா? தாவூத் நபி அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், அவர்கள் காலத்திலே வாழ்ந்தவர்கள் தான் லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமனிதர். இவர்கள் நபி கிடையாது. நம்ம புழக்கத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், லுக்மான் நபி என்பதாக தமிழ் புழக்கத்திலே நாம் பயன்படுத்தினாலும் கூட லுக்மானுல் ஹக்கீம் என்பவர்கள் நபி கிடையாது. அவர் ஒருவர் அல்லாஹுவினுடைய இறைநேசராக இருக்கிறார், மதிநுட்பம் உள்ளவராக இருக்கிறார், ஹக்கீமாக இருக்கிறார் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அங்கு நடக்கக்கூடிய பல்வேறு பஞ்சாயத்துக்கள், பிரச்சனைகள் நடக்கக்கூடிய அந்த சபையில எல்லாம் இவர்கள் செல்லுவார்கள், கலந்து கொள்ளுவார்கள் என்பதாக வரலாறு நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. கருப்பினத்தை சார்ந்தவராக இருந்தார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். கருப்பினம், நீக்ரோ என்பதாக சொல்லுவோம் இல்லையா? பொதுவாகவே சஹாபாக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய சிந்தனையிலே நிழலாட விட்டு செல்லக்கூடிய ஒரு சஹாபி நபித்தோழர் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்கள் அப்படின்றால ஒரு முக்கிய சஹாபாக்கள் அபூபக்கர் நாயகம், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு போன்ற பிரபலியமான அந்த சஹாபாக்களுடைய பட்டியல்ல அந்த வரிசை தொடர்ல நம்முடைய சிந்தனையில வந்து விட்டு செல்லக்கூடியவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படி ஹபஷியாக, நீக்ரோவாக, கருப்பினத்தை சார்ந்தவராக இருந்தார்களோ அதே போன்று இந்த லுக்மானுல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமனிதர் கருப்பினத்தை சார்ந்தவர்களாகவும் நீக்ரோவாகவும் இரண்டு உதடுகளும் தடித்து கருப்பு நிறத்தை உடையவராகவும் மக்களால் பார்வைக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கும் அளவிற்கு அவர்களுடைய தோற்றங்கள் இருந்ததாகவும் இப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்படுகிறது. தோற்றமா முக்கியம் நமக்கு? அல்லாஹ் அதனாலதான் அவங்க பேர்லேயே ஒரு சூறா அல்லாஹ் அனுப்பிட்டான், இறக்கிட்டான்.
ஒரு சூறாவை இறக்கி அவர்களுடைய அனைத்து உபதேசங்களும் கிட்டத்தட்ட 7000 உபதேசத்திற்கு மேலே அவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்திருக்கின்றார்கள் என்பதாக வரலாற்று நூல்களிலே நாம் பார்க்கின்றோம். 7000 உபதேசங்களுக்கு மேலே. அதில் மிக முக்கியமான ஒரு சில உபதேசங்களை மட்டும் நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, தங்களுடைய குழந்தையை எப்படி அழைக்க வேண்டும் என்ற அழகான ஒரு பாடத்தை, படிப்பினையை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தான். தனக்கு பிறந்த குழந்தைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த குழந்தைகளை டே இங்க வாடா, டே சனியனே இங்க வாடா, நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா, உனக்கு அறிவே இல்லையா, இங்க உட்காரு, அங்க உட்காரு, அங்க போ, இங்க போ, இப்படியெல்லாம் நாம் பயன்படுத்துகின்றோம் அல்லவா. இதை ஒரு புறம் வைத்துக் கொள்ளுங்கள். லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய குழந்தையை, தன்னுடைய மகனை அவர்கள் அழைத்த அந்த பாணியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா புனைய என்று அழைப்பார்களாம். யா புனைய என்றால் என்னுடைய செல்ல குழந்தையே இங்கு வா. அழைக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு 2 வயசா, அல்லது அழைக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு 6 வயசா, அழைக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு 20 வயசு, 25 வயது, எவ்வளவு பெரிய வயதை அடைந்தாலும் சரி தனக்கு மகன்தான். அந்த மகனை அழைக்கின்ற பொழுது குழந்தையாக இருக்கட்டும், குழந்தை பருவத்தை தாண்டி வாலிப பருவமாக இருக்கட்டும், அந்த குழந்தையை அழைக்கக்கூடிய அந்த பாணியை திருமறை சொல்லித் தருகிறது. லுக்மான் தன் குழந்தையை இப்படி அழைப்பார், யா புனைய, என் செல்ல குழந்தையே இங்கு வாருங்கள், அமருங்கள் என்று சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கீழோராயினும் அதாவது தமிழ் பழமொழி ஒண்ணு இருக்கு, கீழோராயினும் தாழ உற அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு. நமக்கு வயதிலே குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்துல கண்ணியமாக நீங்கள் பேசுங்கள் என்று தமிழ் வழக்கில் ஒண்ணு இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த கருத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. குழந்தைகளுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவார்கள். குழந்தை தானே என்பதாக ஒரு புறம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அவர்கள் செல்ல மாட்டார்கள். குழந்தைகளை தெருவிலே பார்த்தாலும் சரி, பள்ளியிலே பார்த்தாலும் சரி, வீடுகளிலே பார்த்தாலும் சரி, அங்கும் இங்கும் விளையாட பார்த்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாத்தை அவர்கள் சொல்லுவார்கள் என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அந்த அடிப்படையில் அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த கண்ணியம் நம்ம ஆரம்பத்திலேயே நம்முடைய வார்த்தையை அழகாக நம்முடைய பிள்ளைகள்கிட்ட பயன்படுத்தணும் அப்படின்னா, அந்த குழந்தை நம்ம அத்தா, நம்மளுடைய வாப்பா இவ்வளவு அழகான முறையிலே, கண்ணியமான முறையிலே, பணிவான முறையில நம்மளை அழைக்கின்றார்களே, அவர்கள் என்னதான் சொல்ல வருகின்றார்கள் என்பதை செவிமடுத்து நாம் கேட்கலாம் என்ற அந்த எண்ண உணர்வு அந்த குழந்தைகளுக்குள்ளே வரும். இதுதான் அந்த யாபுனையை நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம்.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை அழைத்து அமர வைத்து பல உபதேசங்கள் செய்தார்கள். அதில் ஒரு சில உபதேசங்களை மட்டும், நம் வாழ்விற்கு தேவையான சில விஷயங்களை மட்டும் நாம் பார்க்கலாம். சொன்னார்கள் தன்னுடைய மகனிடத்திலே, அல் ஹைரு துத்ஃபிஉ ஷர்ர கமா துத்ஃபிஉ நார என்று சொன்னார்கள். செல்ல குழந்தையே, நாம் செய்யக்கூடிய நலவான காரியம் இருக்கல்லவா, அந்த நலவான காரியம் கெட்ட பாவங்களை அது அழித்துவிடும் என்று சொன்னார்கள். கெட்ட பாவங்களை அது அழித்துவிடும். எப்படி நீர் நெருப்பை அணைப்பதை போன்று நம்மளுடைய நலவான நல்ல பல காரியங்கள் நம்மளுடைய பாவங்களிலே நீ கவனம் எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஏதாவது சிறிய சிறிய பாவங்களை நீ செய்துவிட்டால் உடனே நன்மையான காரியத்தை செய்துவிடு என்ற உன்னத உபதேசத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு லுக்மானுல் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, மனிதனாக படைக்கப்பட்ட நாம் எல்லா நேரங்களிலேயுமே நாம் நன்மை செய்து கொண்டே இருக்க முடியாது. இது மனித இயல்பு. என்றாவது ஒரு நேரம் அல்லது அதிகப்படியான நேரங்கள்ல நம்ம ஏதாவது சொல் ரீதியாக, செயல் ரீதியாக, பார்வை ரீதியாக, செவி ரீதியாக ஏதாவது ஒரு பாவங்களை நாம் செய்து விடுவோம். அந்த பாவங்கள் செய்கின்ற பொழுது அந்த பாவத்திற்கு பரிகாரமாக, கஃபாராவாக ஒரு நன்மைகளை நாம் செய்து விட வேண்டும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க செய்யக்கூடிய சிறிய பாவங்களை எல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அதை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். எப்படி அழிக்கிறது? நாம் தொழுகைக்காக வேண்டி வந்து செய்யக்கூடிய ஒது, அந்த ஒதுவின் மூலியமாக நாம் முகத்தை கழுவுகிறோம், கையை கழுவுகிறோம், காலை கழுவுகிறோம். கழுவுவதின் மூலியமாக சிறிய சிறிய பாவங்கள் எல்லாம் அந்த தண்ணீரோடு கரைந்து ஓடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நஃபிலான வணக்க வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அப்படி செய்வதன் மூலியமாக நீங்கள் செய்த சிறிய பெரிய பாவங்கள் எல்லாம் அது மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வியாபாரிகளே, நீங்கள் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி நீங்கள் கடையை திறந்தால் யாருக்காவது நீங்கள் ஒரு தர்மத்தை செய்துவிட்டு நீங்கள் வியாபாரத்தை தொடங்குங்கள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் காலையிலே வியாபாரத்தை துவங்கி நீங்கள் இரவிலே நீங்கள் கடையை அடைக்கின்ற வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு அறியாமல் ஏதாவது ஒரு சில பாவங்கள், குடுக்கல் வாங்கல் விஷயத்திலே அல்லது வார்த்தை விஷயத்திலே ஏதாவது நிகழ்ந்திருக்கலாம். அந்த நிகழ்ந்த பாவத்தை நீங்கள் ஆரம்பத்திலே செய்யக்கூடிய சதக்கா அதை அழித்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதைத்தான் லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லுவாங்க, எப்படி வந்து நீர் நெருப்பை அணைத்து விடுமோ அது போன்று நலவான காரியங்கள் உங்களுடைய பாவத்தை அது அழித்து விடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத் என்பதாக அல்லாஹ் சொல்றான்.
உங்களுடைய நன்மைகள் உங்களுடைய பாவத்திற்கு அது பரிகாரமாக அது அப்படியே மாற்றி விடுகிறது, பாவத்தை நன்மையாக அது மாற்றி விடுகிறது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். பேசிட்டோம் அல்லது வேற ஏதாவது சின்ன ஒரு பாவங்கள் செய்து விட்டோம் என்றால் உடனே ஒரு நலவான காரியம், ஒரு 2 காயத்தை தொழுவது, அல்லது வந்து யாருக்காவது தர்மம் செய்வது, அல்லது தஸ்பீஹ் திக்ர் ஓதுவது, அல்லது இஸ்திக்ஃபார் செய்வது, அல்லாஹ் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லுவது, இவைகளை நீங்கள் உடனே செய்து விட்டால் அதற்குண்ட பரிகாரமாக அது மாறிவிடும் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது. அடுத்ததாக தன்னுடைய பிள்ளையை பார்த்து சொன்னார்கள், யா புனைய, செல்ல குழந்தையே, செல்ல குழந்தையே, இன்னல் குலூப மஸ்ரா. அற்புதமான வார்த்தைங்க இது, அழகான வார்த்தை. எதையோ எழுதி நம்மளுடைய வாகனத்துல ஒட்டுறோம். இந்த மாதிரி வாகனத்தை எல்லாம் நான் வாசகத்தை எல்லாம் எடுத்து நம் வாகனத்துல ஒட்டி அதனுடைய பொருளையும் கீழே பொறிக்க வேண்டும். சொன்னார்கள் லுக்மான் ஹக்கீம், குலூப் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இதயங்கள் இருக்கல்லவா, அது விவசாய நிலம் என்று சொன்னார்கள். உங்களுடைய கல்புகள், உங்களுடைய இதயங்கள் அது விவசாய நிலம். நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ அறுவடை செய்வாய் என்பதாக சொன்னார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நம்ம உள்ளத்துல எதை நம்ம விதைக்கிறோமோ விதைத்ததைத்தான் நாம் அறுவடை செய்ய முடியும் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி, நல்ல காரியங்களை மட்டும் நீங்கள் விதையுங்கள், கலிமாவை நீங்கள் உள்ளத்திலே ஆழமாக நீங்கள் விதையுங்கள், அதே கலிமாவோடு நீங்கள் மரணிப்பீர்கள் என்று சொன்னார்கள். கலிமாவை உங்களுடைய உள்ளத்திலே பதித்தால் கலிமாவோடு மரணம் நமக்கு கிடைக்கும் கடைசி வரைக்கும். அதே நேரத்தில் நல்ல பல சிந்தனைகளை நீங்கள் உள்ளத்திலே வைத்தால் அதே சிந்தனையோடு, நல்ல சிந்தனையோடு நீங்கள் வாழலாம், நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம் என்பதாக நமக்கு சொன்னார்கள். அப்ப இது போன்ற விஷயத்துல குழந்தைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த குழந்தைகள் விளையாட்டுத்தனமாக நம்மிடத்துல ஏதாவது முன்பின்னாக கேட்கின்ற பொழுது நாம் என்ன செய்யணும்? அந்த குழந்தைகளுக்கு நல்லது கெட்டதை அப்பொழுதே சொல்லிக் கொடுக்க வேண்டும். செல்லத்திற்கும் பாசத்திற்கும் வித்தியாசம் இருக்கு, பாசத்திற்கும் செல்லத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தா, கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தா அது செல்லம். எது நல்லதோ அதை மட்டும் குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா அது பாசம், அதுதான் பாசம். அப்ப குழந்தைகள் KFC எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்கும் பொழுது அந்த நேரத்துல நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கணும். எனக்கு லேசு வாங்கித்தா அப்படின்னு குழந்தை சொல்லும் பொழுது அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு மாற்று வழியை நம்ம என்ன செய்யணும்? அந்த குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஹசன் ரலியல்லாஹு சின்ன குழந்தையா இருக்காங்க, சதக்காவுடைய பொருள் வந்து மஸ்ஜித் நபவிக்கு வந்துடுது. அந்த நேரத்துல அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து ஹசன் ரலியல்லாஹு வாயில போட்டு மெல்றாங்க. வயசு 3 வயசு 4 வயசு தான் இருக்குன்னு வைங்களேன். ஒரு பேரிச்சம்பழத்தை ஒரு குழந்தை வாயில் போட்டு மெல்லுகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காட்சியை பார்த்து என்ன செஞ்சாங்க? நேர வந்து தன்னுடைய பேர குழந்தை 2.5 வயசு 3 வயசான அந்த பேர குழந்தையினுடைய வாயை பிளந்து கையினுடைய விரலை உள்ளே ஓட்டி அப்படியே வலித்து வெளியிலே எடுத்து தூக்கி போட்டு விட்டு அந்த குழந்தையை பார்த்து சொன்னார்கள், பேர குழந்தையே அஸ்ஸதகத்து ஹராமுன் அலைனா என்று சொன்னார்கள். சதக்கா நம்ம குடும்பத்துக்கு அல்லாஹ் ஹராமாக்கி வச்சிருக்கான், அதை சாப்பிடக்கூடாது பிள்ளையேன்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த குழந்தை கேட்கிற பருவமோ கேட்காத பருவமோ, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அந்த இடத்துல அந்த நல்ல விஷயங்களை உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தையினுடைய பருவத்திலேயே அதை சீர் செய்தார்கள் என்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. அபூ ஜஹல் நமக்கு தெரியும், நபிகள் நாயகத்தினுடைய பல்வேறு விரோதிகள்ல அபூ ஜஹல் மிக முக்கியமான இடத்தை பிடித்தவர். அந்த அபூ ஜஹல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தம், அவருடைய சிறிய தந்தை. ஆனா தன் பேர குழந்தைகளுக்கு அவர்களிடத்துல நீங்க பேசும் பொழுது அம்மீன்னு பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அம்மீண்டா என்ன? சச்சா. அம்மீண்டா என்ன? சச்சா. அப்ப ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க நபிகள் நாயகத்தினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய அபூ ஜஹல், அல்லாஹ்வினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய அபூ ஜஹல், ரசூலுல்லாஹினுடைய இரத்த பந்த சொந்தம் என்பதற்காக வேண்டி பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வெறுப்பை சொல்லிக் கொடுக்கல, அவர்களை வெறுக்க சொல்லிக் கொடுக்கல, அவர்கள் உள்ளத்திலே வைத்திருந்த அல்லாஹுக்கு எதிரான அந்த சிந்தனையை தான் அவர்கள் தவறாக எண்ணினார்களே தவிர அந்த மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுக்கல. அப்ப என்ன சொன்னாங்க? குழந்தைகள் போய் நீங்க வந்து பேசும் பொழுது நீங்க உறவோடுவே நீங்கள் பேசுங்க, சச்சாண்டு கூப்பிடுங்க, அவங்கள அப்பாண்டு கூப்பிடுங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த குழந்தைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? மாமாவா, உன் மாமா தானே, அவனை மாதிரி ஒரு மோசமானவன் யாருமே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு நீங்க உங்களுக்கு வயசு 5 வயசு 6 வயசு ஆகுது, நாங்கெல்லாம் அவ்வளவு பட்டுட்டோம், அவன் ரொம்ப மோசமானவன். சித்தியா கொடூரக்காரி, அவளோட எல்லாம் பேசக்கூடாது, அவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, இப்படி சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இன்னைக்கு நம்ம உலகத்துல நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற துர்க்குணங்களை எல்லாம் களைந்தெடுத்தார்கள். அதைத்தான் லுக்மான் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் குலூப மஸ்ரஆ, நம்மளுடைய உள்ளம் என்பது விவசாய நிலம். நல்லதை விதைத்தால் நல்லதை அறுவடை செய்யலாம், கெட்டதை விதைத்தால் கெட்டதை நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆகையால் உங்களுடைய உள்ளங்களை பரிசுத்தம் உள்ளமாக வைத்து அதிலே நல்லதை மட்டும் நீங்கள் விதைத்து அதனுடைய அறுவடையை மக்களுக்கு நீங்கள் உணவாக கொடுங்கள் என்று லுக்மான் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி பலவிதமான ஆணித்தரமான அழகான உபதேசங்களை இந்த சமூகத்திற்கு தந்தவர்கள் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்களுக்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சூறாவே அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கியிருக்கான். சூரத்துல் லுக்மான் ஒரு சூறா இருக்கு. அந்த சூறா முழுவதுமே உபதேசங்கள் அதிகமாக வரக்கூடிய சூறா.
தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் மூலியமாக தம் சமூகத்திற்கு செய்யக்கூடிய உபதேசங்களை அற்புதமான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு அவர்கள் மூலியமாக வெளிப்படுத்தி இருப்பான். அதிலே ஒரு சில உபதேசங்களை மட்டும் சுருக்கமாக நான் சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். லுக்மானுல் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு 6 ஒரு 8 உபதேசம், ஒரு 8 உபதேசம். இந்த 8 உபதேசத்தை நீங்க கையில எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை யாரும் எதை கொண்டும் ஒன்று தீங்கிழைக்க முடியாது, நீங்க வழிகேட்டில் நீங்க போகவும் மாட்டீங்கன்னு சொன்னாங்க. அதுல முதலாவதாக எல்லா மக்களுக்கும் சொல்லக்கூடிய உபதேசம் குழந்தைகளை பார்த்து சொன்னாங்க, இதா குந்த ஃபி ஸலாத்தி ஃபஹ்ஃபில் கல்பகன்னு சொன்னாங்க. நீங்க தொழுகையில வந்து நீங்க நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் லுக்மான் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம். தொழுகையில நிக்கிறது அல்லாஹுக்கு முன்னாடி நிக்கிறோம். யாருக்கு முன்னாடி? அல்லாஹுக்கு முன்னாடி நிக்கிறோம். அல்லாஹுக்கு முன்னாடி நின்று அல்லாஹுவோடு பேசும் பொழுது அந்த உள்ளத்துல வேற எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு நபரையும் உள்ளே கொண்டு வரக்கூடாது. வெளியூருக்கு போறோம், வீட்டை பூட்டிட்டு போறோம். வீட்டை பூட்டிட்டு போகும்பொழுது மறுபடியும் நம்ம பூட்டை இழுத்து பார்ப்போம், நல்லா பூட்டியிருக்கான்னு பார்ப்போம். பீரோவை பூட்டிட்டு மறுபடியும் போய் பீரோவை பூட்டியிருக்கான்னு பார்த்துருவான்னு சொல்லுவோம். சிலிண்டரை எல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். இருந்தாலும் ஒரு தடவை கடைசியா சிலிண்டர் ஆஃப் பண்ணியாச்சா போய் நல்லா பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். இப்படியெல்லாம் நாம் வாழக்கூடிய அந்த வீடுகளுக்கே இவ்வளவு பாதுகாப்பு அம்சங்களை நாம் செய்கின்றோம். எவ்வளவு யாரும் வந்துடக்கூடாது, திருடன் வந்துடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி வீட்டை நல்லா பூட்டியிருக்கான்னு பார்க்கிறோம். கேஸ் சிலிண்டர் வெளியாகி அதுல விபத்துக்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி அதை போய் செக் பண்றோம். இப்படி எல்லா விஷயங்களையும் பண்றோமா இல்லையா? இதை விட மேலாக தொழுகையில மற்ற சிந்தனைகள் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹுவோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய கல்வை வீட்டை விட மேலாக பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? அதைத்தான் லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதா கும்த ஃபி ஸலாத்தி ஃபஹ்ஃபல் கல்பக, உன் இதயத்தை தொழுகையிலே நின்றால் நீ பாதுகாத்துக்கொள். சிந்தனை வெளியிலே சிதறலாம், உடனே பட்டென்று தொழுகைக்குள்ளே வந்துவிட வேண்டும். எங்கு நிற்கின்றோம் என்ற அந்த மகத்துவத்தை நாம் அறிய வேண்டும். இரண்டாவது சொன்னார்கள், இதா குந்த ஃபி தஆமி ஃபஹ்ஃபல் ஹல்கக என்று சொன்னார்கள். உணவை நீ உண்ண ஆரம்பித்தால் உன்னுடைய தொண்டை குழியை நீ பாதுகாத்துக்கொள் என்று சொன்னார்கள். உணவுல ஹலாலை பேணி பாதுகாத்து ஹலாலான உணவை நீ சாப்பிட்டுக்கொள் என்பதை சொல்றாங்க. ஹலாலான உணவா, ஹலாலான சம்பாத்தியத்துல வந்ததா என்பதை ஆய்வு செய்து நீ சாப்பிட்டுக்கொள், அளவாக சாப்பிட்டுக்கொள், வயிறு நிரம்ப நீ சாப்பிட வேண்டாம், அந்த உணவிலே நீ கவனம் எடுத்துக்கொள் என்று இரண்டாவது ஆரோக்கியத்திற்குண்டான டிப்ஸை லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க. மூணாவதாக சொன்னார்கள், இதா குன்த ஃபீ பைத்தில் கைரி ஃபஹ்ஃபல் ஐ நைக்க என்பதாக சொன்னாங்க. உன் அல்லாத மற்ற வீடுகளுக்கு நீ சென்றால் உன்னுடைய கண்களை நீ பேணி பாதுகாத்துக்கொள் என்று சொன்னார்கள். உன்னுடைய கண்களை அங்கும் இங்குமாக நீ சிதற விடாதே. எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அங்க பார்க்கிறது, இங்க பார்க்கிறது, அங்க அப்படி பார்க்கிறது, இப்படி பார்க்கிறது, இது போன்ற பார்வைகளை தவிர்ந்து உன் கண்ணை நீ பேணி பாதுகாத்துக்கொள். வீடுகளுக்கு மட்டுமல்ல, தெருவிலே நீ நடந்து சென்றாலும் சரி, உன்னுடைய கண்ணை நீ பேணி பாதுகாத்துக்கொள் என்பதாக மூணாவது உபதேசம் செய்தார்கள். ஒவ்வொரு உபதேசத்தையும் 2 மணி நேரம் பேச வேண்டிய தலைப்பு அதெல்லாம். அவ்வளவு அழகான உபதேசங்களை இந்த சமூகத்திற்கு செய்தார்கள். நாலாவதாக சொன்னார்கள், இதா குந்த பைனன் நாசி ஃபஹ்ஃபது லிசானக, ஜனங்களுக்கு மத்தியிலே உனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் வார்த்தைகளை அளந்து பயன்படுத்து என்று சொன்னார்கள். அதிகமாக ஏனோ தானோ எதையோ பேசுறோம் அப்படிங்கிறக்காக வேண்டி நீ பேசாத. உன்னுடைய மதிப்பையும் மரியாதையையும் 40 வருஷம் 50 வருஷம் சேகரித்து வைத்த அந்த கண்ணியத்தையும் ஒரு நிமிடத்தில் அதை பாழாக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் ஏனோ தானோ என்று நீ வார்த்தையை நீ பயன்படுத்து என்று சொன்னார்கள். அப்ப நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை எந்த முறையில் வருகிறது, எந்த வார்த்தை வருகிறதோ அதை கவனித்துத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது என்பதாக நாலாவதாக உபதேசம் செய்தார்கள். அடுத்து சொன்னார்கள் லுக்மான் ஹக்கீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், ரெண்டு விஷயத்தை நீ மறந்துரு, ரெண்டு விஷயத்தை நீ மறக்கவே கூடாதுன்ட்டாங்க. ரெண்டு விஷயத்தை நீ மறந்துடணும். நீ யாருக்காவது உபகாரம் செஞ்சிருந்தா அந்த உபகாரத்தை நீ அன்னைக்கே மறந்துரு. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1000 ரூபா கொடுத்துருப்ப, 40 வருஷம் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் 2013 அவருக்கு நான் 1000 ரூபா கொடுத்தேன், 40 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. 1000 ரூபா கொடுத்தேன், 1000 ரூபா கொடுத்தேன், 1000 ரூபா கொடுத்தேன்னு. கொடுத்ததை உடனே மறந்து விடு சொன்னார்கள். கொடுத்ததை உபகாரத்தை உடனே மறந்து விடு. அடுத்ததாக சொன்னார்கள், உனக்கு யாராவது தீங்கு செய்திருந்தால், கெடுதலை செய்திருந்தால் அந்த தீங்கையும் நீ உடனே என்ன செஞ்சிரு, நீ மறந்துரு. அதை நினைச்சிட்டே இருக்காத. இவன் நம்மளை திட்டினவன்ல, இவன் நம்மளை அடிச்சவன்ல, இவன் மூலியமாக நமக்கு பல தீங்குகள் வந்ததா இல்லையா, இவனை எப்படி நம்மளை மறக்கலாம், இவனை எப்படியாவது பழிவாங்கணும், அந்த எண்ணத்தை களைந்து வேரோடு நீ தூக்கி போட்டுவிடு என்று சொன்னார்கள். உபகாரத்தை மறந்துவிடு, தனக்கிழைத்த தீங்கையும் நீ மறந்துவிடு, இந்த இரண்டையும் நீ மறந்துவிடு, ரெண்டை நீ மறக்காதன்டாங்க லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டை நீ மறக்காத, வாழ்வுல ரெண்டை மறந்துடக்கூடாது. ஒண்ணு, அல்லாஹ்வை நீ எப்பொழுதுமே மறந்துடாதன்டாங்க. அல்லாஹ் நம்மை படைத்த ரஹ்மான், அந்த அல்லாஹ் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றான், நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். இந்த உணர்வோடு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தொடரு. அதே நேரத்துல மௌத்தையும் நீ மறந்து விடாதே என்று சொன்னார்கள். அல்லாஹ்வையும் மறந்துடக்கூடாது, மரணத்தையும் மறந்து விடக்கூடாது. இந்த இரண்டையும் மறந்து விடாதே, அந்த இரண்டையும் மறந்து விடு என்பதாக இவ்வளவு பல உபதேசங்களை தன்னுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அவர்கள் நமக்கு கொடுத்த அந்த உபதேசங்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி அவர்கள் கொடுக்கவில்லை.
வரக்கூடிய சமூகம், சமுதாயம் நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறிஞர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றான். அந்த அறிஞர்கள் சொன்ன அந்த கருத்துக்களை எடுத்து உள்வாங்கி தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறையாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.